பகல்காம் தாக்குதலை தொடர்ந்து இந்திய வான்பரப்பில் பாகிஸ்தான் வானூர்திகள் பறப்பதற்கான தடை செப்டம்பர் இருபத்தி நான்காம் தேதி வரை நீட்டிப்பு. குடியரசு துணைத் தலைவர் தேர்தலில் போட்டியிடும் சி பி ராதாகிருஷ்ணன் ஆதரவு திரட்டுவதற்காக இந்த வாரம் சென்னை வரவுள்ளதாக தகவல். பீகாரில் இந்தியா கூட்டணி கட்சியினர் வாக்குரிமை பேரணி. ராகுல் காந்தி தலைமையில் இருசக்கர ஊர்திகளில் ஊர்வலம். ராமநாதபுரம் மாவட்டத்தில் ஓ என் ஜி சி நிறுவனம் ஹைட்ரோ கார்பன் எடுக்க சுற்றுச்சூழல் தாக்க மதிப்பீட்டு ஆணையம் ஒப்புதல். காலை உணவு திட்டத்தில் இனி இருபது லட்சத்து ஐம்பத்தி ஒன்பதாயிரம் மாணவர்கள் பயன்பெறுவார்கள் என முதலமைச்சர் ஸ்டாலின் தகவல். அரசியலில் நடிகர் விஜய் ஒரு தொட்டில் குழந்தை, எழுதி கொடுத்ததை பேசுவதாகவும் முன்னாள் அமைச்சர் கே டி ராஜேந்திர பாலாஜி சாடல். கடலூர் சிப்காட் பகுதியில் உள்ள ரசாயன தொழிற்சாலையில் கட்டுமான பணியின் போது சுவர் இடிந்து விழுந்ததில் இரண்டு பெண்கள் உயிரிழப்பு. திருவண்ணாமலையில் பக்தர்களை இறக்கிவிட்டு செல்லும் ஊர்திகளிடம் மாநகராட்சி பெயரில் இடைத்தரகர்கள் நுழைவுக் கட்டணம் வசூலிப்பதாக புகார். உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தால் மன உளைச்சலுக்கு ஆளாகியுள்ளதாக வருவாய்த்துறை அலுவலர்கள் குற்றச்சாட்டு. திண்டுக்கல் மாவட்டம் நெய்க்காரப்பட்டியில் ஓட ஓட விரட்டி அரிவாளால் வெட்டப்பட்ட கணேசன் என்ற ஓட்டுநர் மருத்துவமனையில் அனுமதி.